அனைவருக்கும் வணக்கம். இது வந்து குவைத்து, அதாவது நேரடியாக தோட்டங்களில் விளையக்கூடிய காய்கறிகளை நேரடியாக இந்த உழவர் சந்தை போல் விற்பனை பண்ணுறாங்க. குறைந்த விலையில் தரமான பொருளாக இருக்கும். கூடுமான வரைக்கும் இயற்கையான முறையிலையும் இங்கே விளைவிக்கக்கூடிய பொருட்கள், காய்கறிகள், எல்லா வளமும் இருக்கிற நம் நாட்டில் கூட இது போன்ற அனைத்து காய்கறியும் உருவாக்குறோம் என்றால் கேள்விக்குறிதான். ஆனால் இந்த நாட்டில் உண்மையிலேயே மிக தக்காளி, வெங்காயம், உருளைக்கிழங்கு, கூசா, கத்திரிக்காய், காலிஃப்ளவரு எல்லாமே இங்கே உள்ள இயற்கையான முறையில் farmers விவசாயிகள் விவசாயம் செய்து அதை நேரடியாக மக்களுடைய விற்பனைக்கு கொண்டு வந்து விற்கிறாங்க. குறைந்த விலையில் தரமானதாக இருக்கும். எவ்வளோ பெரிய இந்த மருபூமி சொல்லப்படுகிற இந்த அரபு நாடுகளில் உண்மையிலே இன்றைக்கி அடிப்படை தேவையாக இருக்கிற மக்களுடைய காய்கறி, அத்தியாவசிய பொருட்களை எல்லாமே நேரடியாக விளைய வைத்து மக்களுக்கு கொடுக்குறாங்க. உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லாம் இருக்கிற நம் நாடு பாலைவனமாக மாறிக்கொண்டிருக்கிறது. பாலைவன நாடு எல்லாம் விளையக்கூடிய நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது. இது ஒவ்வொரு கிராமப்புறங்களிலும் விளைவித்து வரக்கூடிய காய்கறிகள், செடி கொடிகள், அனைத்து விதமான பொருட்களும் வரும். பாருங்கள், எல்லாமே இங்கே விளையக்கூடியது தான். வெங்காயம், தக்காளி, பீட்ரூட்டு, கத்திரிக்காய், வெண்டைக்காய் எல்லாமே நேரடியாக இங்கே விளையக்கூடிய பொருட்கள், காய்கறிகள். குறைந்த விலை தான் இருக்கும், புதிதாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷான்னு சொல்கிற போல் அது போல் இருக்கும். இது எல்லாமே செடி, மரக்கன்றுகள், மூலிகை செடிகள், பூச்செடிகள், இதையும் நேரடியாக farmers வளர்க்கப்பட்டு நேரடியாக இங்கே மக்களுக்கு அழகு பொருளை வீடுகளில் வைக்கிறதுக்கு கொண்டாந்து விற்கிறாங்க. பூவானை செடி, எல்லா செடியும் விற்பனைக்கு இருக்குது. இது ஒவ்வொரு வாரங்களிலும் ஒவ்வொரு பகுதியில் வந்து விற்பனைக்கு கொண்டாந்து வைப்பாங்க. இந்த பகுதியில் வாழ்கிற இந்த அர நாட்டை சேர்ந்த மக்கள் வந்து வாங்கிக்குவாங்க. நேரடியாக அவங்க இருக்கும் இடத்திலே அனைத்தும் அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று சீமான் அவர்கள் சொல்லுகிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் எடுத்துட்டோம்னா சீமான் மட்டும்தான் தற்சார்பு தாய்மை பொருளாதாரம் மீட்டெடுக்க வேண்டும் என்று ஒரு அரசியலை பேசி வருகிறார். அது சத்திய உண்மை. தாய்நாட்டை தாண்டி எல்லா நாடும் தன்னுடைய குடிகளுக்கு அனைத்தையும் அனைத்தும் இருக்கும் இடத்திலே கொண்டு செல்லுகிற மகத்தான பணியை செய்து வருகிறது. அதில் இந்த குவைத் நாட்டும் தன் குடிமக்களுக்கு தேவையானதை உலகத்தரத்திற்கு தரமானதை தந்து கொண்டு இருக்கிறது. அதுதான் இன்றைக்கி உங்களுடைய அந்த பார்வைக்கு. நானே இந்த பத்து ஆண்டுகளில் இன்று தான் அதை பார்க்குறேன். உள்ளே வந்து மற்ற அத்தியாவசிய பொருள் இருக்கிற ஜமியா, வெளியில் வந்து இது வந்து சரி மார்க்கெட், ஒரு நாள் மார்க்கெட், சண்டே மார்க்கெட், நம்ம வெள்ளிக்கிழமை சந்தைகள், வார சந்தை போல் வார சந்தைகளை வந்து நேரடியாக காய்கறிகளை கொண்டாந்து விவசாயிகள் வைத்து விற்பாங்க. அதுபோல் தான் இந்த காய்கறிகளை நம்ம பார்க்குறோம். இதுவே மகிழ்ச்சியாக இருக்குது.
சிறப்பாகவும் இருக்குது. இது வந்து குவைத் நாட்டில் ஹதியா என்ற பகுதியில் வந்து விளையக்கூடிய விவசாய பொருட்களை கொண்டாந்து விற்பனைக்கு வைத்திருக்காங்க. நன்றி உறவு.